அனைவருக்கும் வணக்கம். TNUSRB December 21, 2025 நடைபெற்ற தேர்வோட முடிவுகள் அனைத்துமே ஜனவரி மாதத்திற்குள் வெளிவந்துவிடும். மேலும் அந்த நேர்காணலுக்கானவும் உடல் தகுதி தேர்வுக்கான வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டபடி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான அந்த உடல் தகுதி தேர்வு 22ஆம் தேதி ஆரம்பித்து 2/2/2026 பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்கும் ஆண்களுக்கு 14 மாவட்டங்களிலும் பெண்களுக்கு 6 மாவட்டங்களிலும் நடைபெறுகிறது. இது எதுக்கு இந்த கருத்தை சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்ஸ் அந்த ரிட்டன் எக்ஸாமோட ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ஃபிசிக்கலுக்கான டேட்டு உடனே வந்துடும். நமக்கு போதுமான பயிற்சி காலமோ பயிற்சி நேரமோ நமக்கு கிடைக்காது. அனைத்துமே நம்ம ரொம்ப அவசர அவசரமாக தான் பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அதற்காக தான் இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். அப்போ எஸ்ஐக்கு தேர்வாகக்கூடிய மாணவர்கள் அனைவருமே இன்றில் இருந்ததாவது மினிமம் ரன்னிங், அதாவது குறைந்தது ஒரு 1.5 கிலோமீட்டரு, அப்படி இல்லைன்னா 3 கிலோமீட்டராவது டெய்லி என்ன செய்யணும், ரன்னிங் ஓடணும். First condition. சரி, யாரெல்லாம் இந்த தேர்வுக்கு தயாராவாங்க அப்படின்னா, 7 கேள்விகளிலிருந்து மினிமம் ஒரு 5 கேள்விகளாவது நமக்கு கூடுதல் மதிப்பெண் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா கொஸ்டின்ஸில் ஆன்சர் கீழே ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது, நமக்கு அது கிரேஸ் மார்க்கு கேட்டிருக்கோம். 90+ இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யலாம், 90 கேள்விகள் சரியாக இருந்தாலே இந்த உடல் தகுதி தேர்வுக்கு நீங்கள் தயாராகிடலாம். இந்த உடல் தகுதி தேர்வுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரன்னிங், லாங் ஜம்ப், ரோப்பு, இது மூணுமே எஸ்ஐ தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த லாங் ஜம்ப் வந்து பார்த்திங்கன்னா 4.50 மீட்டர் தாண்டினா தான் உங்களுக்கு டபுள் ஸ்டார் கிடைக்கும். 4.50க்கு உள்ளே தாண்டிங்கன்னா சிங்கிள் ஸ்டார் தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரோப்பு வந்து 6 மீட்ரு ஏறணும். 6 மீட்ரு ஏறினா தான் உங்களுக்கு டபுள் ஸ்டார் கிடைக்கும். ரன்னிங் வந்து 1500 மீட்டரை வந்து நீங்கள் 7 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். இதுக்கு தான் நான் உங்களை டெய்லி 3 கிலோமீட்டராவது மினிமம் பயிற்சி செய்யணும்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த 3 கிலோமீட்டரு டெய்லி நீங்கள் பயிற்சி செய்யும்போது அதோட ஃபிட்னஸ் லெவல் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நீங்கள் சிவி போகிறீங்க அப்படின்னா, அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா, ஒரு சில பேருக்கு ஒரு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 1 மணிக்குள்ளே முடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு லாஸ்ட் பேஜ் அப்படின்னா 3 மணி கூட ஆயிரும். அப்போ உங்களோட சாப்பிடாம இருக்க முடியாது. அப்போ சாப்பிட்றதுக்கு லேட்டானாலும் அடுத்து உங்களுக்கு 1500 ஓட சொல்லிடுவாங்க. அப்போ உங்களுக்கு சாப்பிட முடியாமல் ரொம்ப டயர்டாயிருவீங்க. ஸோ அந்த டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம குளுக்கோஸு, வாட்டர் பாட்டிலு, வீட்டிலேருந்து சப்பாத்திலாம் ரெடி பண்ணி கொண்டு போங்கன்னு நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அந்த ஹெல்ப்ஃபுல் கண்டிப்பாக யூஸ் ஆகும் அந்த ஐடியா.
மேலும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ரன்னிங் வந்து 1500 வந்து நீங்கள் டெய்லி 3 கிலோமீட்டர் ஓடமுகம் என்ன ஆகுன்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அதுக்கான ஃபிட்னஸ் உங்களுடைய பாடியில் கிடச்சிரும். ப்ளஸ் என்ன அப்படின்னா, அந்த ஈவினிங் காலையில், அதாவது மார்னிங்கும் ஈவினிங்கும் அந்த 3 கிலோமீட்டர் நீங்கள் ரன்னிங் போகும்போது அதுக்கான மென்டாலிட்டி ஆட்டோமேட்டிக்காக உடம்பும் ரெடி ஆயிரும், மைண்டும் ஃபிக்ஸ் ஆயிரும். சாயந்தரம் ஆனால் அந்த ரன்னிங்கு, காலையில் ஆனால் அந்த ரன்னிங் அப்படின்னு சொல்லி மைண்டும் பாடியும் செட் ஆயிரும். இதுக்காக தான் நம்ம டெய்லி வீடியோ இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா ரிட்டனில் நம்ம ரிசல்ட் வந்த பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா, ஃபிட்னஸ் வந்து ரொம்ப அவசர அவசரமாக செய்யும்போது என்னாகும் அப்படின்னா, உங்களால் அனைத்து தேர்வையுமே அடுத்து இருக்கக்கூடிய மெயின் எக்ஸாம், அதாவது மெயின் ரிட்டன் இருக்குல்ல, ரிட்டனை முடிச்சுட்டு ஃபிசிக்கலில் இந்த 3 ஈவெண்ட்லேயும் டபுள் ஸ்டார் வாங்க வாய்ப்பு இருக்காது. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாகவும் நேர்த்தியாகவும் பண்ணணும். அதுக்காக தான் நாங்கள் இப்போ இருந்து உங்களை என்ன செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இனிஷியலாக கொஞ்சம் கொஞ்சமாக ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மொதல் ஒரு 1.5 கிலோமீட்டர் ஓடுறீங்களா, அந்த 1.5 2 ஆக்குங்க, 2 3 ஆக்குங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்போ காலையிலையும் ஈவினிங்கும் must 3 kilometres running. Long jump நீங்கள் ஃபவுல் பண்ணாமல் கண்டிப்பாக தாண்டி தான் ஆகணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, 2 சான்ஸ் கொடுப்பாங்க. 2 சான்ஸில் வந்து நீங்கள் 4.50 மீட்டருக்கு மேலே தாண்டினா தான் உங்களுக்கு டபுள் ஸ்டார் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 4.50க்குள்ளே தனியாக சிங்கிள் ஸ்டார் தான். அப்போ சிங்கிள் ஸ்டார் நீங்கள் வாங்கும்போது உங்களோட ரிசல்ட்டு கொஞ்சம் பாதிக்கும். ரோப்பு கண்டிப்பாக மேக்ஸிமம் நீங்கள் பயிற்சி எடுத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதில் வந்து 6 மீட்டர் நீங்கள் ஏறிடலாம். இந்த லாங் ஜம்ப்பு தான் கொஞ்சம் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அது ஸ்பீடாக வந்து அந்த கட்டையை மிதித்து தாண்டும் போது நமக்கு கடுமையான ஒரு எனர்ஜி லாஸ் ஆகும். அப்போ அந்த லாங் ஜம்புக்கும் நீங்கள் என்ன செய்யணும், கடுமையான ஒரு பயிற்சி கண்டிப்பாக செஞ்சுருக்கணும். அதனால தான் ரன்னிங்க்கு அப்புறம் அதிகமான அந்த ஃபவுல் நடக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் ஜம்ப்பு தான். ஃபிட்னஸோட ஒரு உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த லாங் ஜம்ப்பு தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி தேர்வான அனைவருமே இந்த லாங் ஜம்பில் வந்து பார்த்தீங்கன்னா 4.50 கடந்திருப்பாங்க. அப்போ அந்த 4.50 வாங்கினா தான் உங்களுக்கு டபுள் ஸ்டார் கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. விமன்ஸ்க்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், த்ரோ பாலில் கிரிக்கெட் பாலை சூஸ் பண்ணுங்க அப்படின்னு. கிரிக்கெட் பாலை சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு த்ரோ லாங் அடிக்க முடியும், டபுள் ஸ்டார் கிடைக்கும். கிரிக்கெட் பாலை த்ரோ எறியும்போது தான் உங்களுக்கு டபுள் ஸ்டார் கிடைக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. விமன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85க்கு மேலே கொஸ்டின்ஸ் நீங்கள் போட்டிருந்தாலே உங்களுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரிசல்ட் வந்த பின்னாடி நீங்கள் இதை இந்த ப்ராக்டிஸை நம்ம செய்வோம், நீங்கள் ஒரு கணக்கு போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கணக்கு பொய் கணக்காக மாறிடும். ஏன் அப்படின்னா நீங்கள் ரிசல்ட் வந்த பின்னாடி இந்த ரன்னிங்கு, த்ரோ பாலு, லாங் ஜம்ப்லாம் உங்கள் டக்குன்னு உங்களால் அவசர கதியாக என்ன செய்ய முடியாது, அந்த பயிற்சியை முடிக்க முடியாது.
அதனால் நீங்களும் இந்த கொஸ்டின்ஸ்லாம் ரைட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, நம்ம ஓரளவு பார்டரை கிராஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்மளோட சேனலில் கட் ஆஃப் தொடர்பாக வீடியோ கொடுத்துருக்கோம். நான் இப்போயும் மறுபடியும் சொல்கிறேன், விமானா இருக்கீங்க, PSTM இருக்குது, ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது, டிபார்ட்மெண்ட் கோட்டா இருக்குது அப்படின்னா தயவு செய்து நீங்கள் ஃபிசிக்கலாக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன்றும் வேஸ்ட் ஆகாது, புரியுதுங்களா? விமானா இருந்தீங்க, PSTM இருக்குது, அல்லது கோட்டா இருக்குது, அல்லது விமன்ஸில் வந்து முன்னுரிமை இருக்குது அப்படின்னா தயவு செய்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா உடல் தகுதி தேர்வை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ரிசல்ட் வந்த பின்னாடி பார்ப்போம் அப்படின்னா அதற்கான போதுமான பயிற்சி காலம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. லாங் ஜம்ப்லாம் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி ஆண் போட்டியாளர்கள் எல்லாமே நீங்கள் இந்த லாங் ஜம்ப்பும் ரோப்பு கிளைம்பிங் தான் ரொம்ப முக்கியம். ரோப் ஏறுறது ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. ரெண்டுலேயுமே டபுள் ஸ்டார் வாங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அந்த ரிசல்ட்டில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்டர்வியூக்கு நம்ம கண்டிப்பாக வீடியோ கொடுப்போம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ஸ்கோரிங் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா லாங் ஜம்பும் அந்த கயிறு ஏறுதல் தான். அதில் மினிமம் 2 ஸ்டார் வாங்க, ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. 24 மார்க்குக்கு 24 மார்க்கு நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும், ஃபிசிக்கலில் வாங்கி தான் ஆகணும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு நான் உங்களுக்கு தெளிவாக இப்போது ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். மொத்தம் 6495 பேர், கிட்டத்தட்ட ஒரு 6500 பேர் போக போகிறீங்க. அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவங்களோட கல்வி தகுதிக்கு ஏற்றாற போல் 10th, 12th, community certificate, அதுக்கடுத்து நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அதுக்கான மார்க் ஷீட்டு ப்ளஸ் அதோட கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட்டு. அடுத்து நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிங்கன்னா அதற்கான முன்னுரிமை, முதல் பட்டதாரின்னா அதற்கான முன்னுரிமை, முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னா அதற்கான முன்னுரிமை, அதுக்கடுத்து ஆதரவற்ற விதை அப்படின்னா அவங்களுக்கான முன்னுரிமைக்கான சான்றிதழ், உங்களுக்கு நீங்கள் என்னென்ன ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த ரெஃபரன்ஸ்க்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு வித் 2 செட்டு ஜெராக்ஸு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு 3வது மினிமம் கையில் வச்சுக்கோங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து ஒரு பேஜுக்கு வந்து மினிமம் 10 பேர் கொடுப்பாங்க அல்லது 15 பேர் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு காலையில் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து வைக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு பேஜ் முடிக்கும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 11 மணி 12 மணி ஆயிரும். அதுக்கு அடுத்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் ஒரு அரை மணி நேரம் கழித்து உங்களை 1500, அதாவது 1500 ஓட சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எதில் முடிக்கணும், ஆண் போட்டியாளர்கள் அப்படின்னா 7 நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும். ஸோ உங்களுக்கு டக்குன்னு பசிக்கும், எனர்ஜி லாஸ் ஆகும். நான் அதனால தான் இந்த குளுக்கோஸு, வாட்டர் பாட்டிலு, அந்த தசைப்பிடிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு 3 இதெல்லாம் சொல்லியிருந்தேன். இந்த கண்டெயின் எல்லாமே நீங்கள் வந்து இப்போ இருந்தே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த 3 திங்ஸை நீங்கள் அவைலபிளாக கையில் வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எவ்வித பயமும் வராது. நம்மளுடைய டாஸ்க்கை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணுறலான்னு ஒரு ஸ்கோப்பு கிடைக்கும்.
டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸில் முடித்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட் முடிப்பாங்க. அதுக்கடுத்து அந்த 1500 ஓட வைப்பாங்க. அதுக்கு மறுநாள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மெயின் ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. என்னென்னா லாங் ஜம்ப்பு, ரோப்பு இதெல்லாம் ஏற சொல்லுவாங்க. இதுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க அங்கே ஒரு அழைப்பாணை கடிதம் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அங்கே வந்து அட்டஸ்டட் வச்சு உங்களோட ஃபோட்டோ மேலே அட்டஸ்டட் வச்சு நாளைக்கு இந்த டயத்துக்குள்ளே வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மெமோ மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு தான் அந்த ஃபோட்டோ நான் சொல்கிறேன். அவங்களுடைய நேம் எழுதி செலக்டட் கேண்டிடேட் வந்து அந்த நேம் எழுதுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஐ ரேங்க்கில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தான். இப்போ நீங்கள் வந்து 1500 வந்து 7 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதற்கான ஒரு எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் உங்களோட ஃபோட்டோ ஒட்டி கீழே வந்து அவங்க ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் ஒரு சீல் மாதிரி வச்சு இந்த டேட்டில் இந்த கிழமையில் நீங்கள் வந்து அடுத்த மெயின் ஈவெண்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அழைப்பாணை கடிதம் கொடுப்பாங்க. அப்போ அங்கே ஃபோட்டோ கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 3 அல்லது 5வது வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னா உடல் தகுதி தேர்வுக்கான ஹால் டிக்கெட் கொண்டு போகணும், சான்றிதழ் உங்களுடைய அனைத்து ஒரிஜினலும் 2 செட்டு ஜெராக்ஸ் கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்றைக்கு சிவி பண்ணுறீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு வந்து 1500 அந்த ரிலேவோட ஆரம்பிச்சிடணும். 3.75 ரவுண்டு, புரியுதுங்களா? இதுதான் மெயின் ஈவெண்ட்டு ஃபஸ்ட்டு. செகண்டே நான் சொன்ன மாதிரி லாங் ஜம்ப்பு, ரோப்பு இதெல்லாம் நீங்கள் ஓரளவு சக்ஸஸாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து இன்டர்வியூ தான். ஓகேவா? நம்மளோட சேனலில் எஸ்ஐ தேர்வு தொடர்பான அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி.